என் பேர் citizen Mani, YouTube you Mani citizen Madathi channel. நம்ம பார்த்தீங்கன்னா நான் நடிகர், டைரக்டரு இருந்தாலும் வந்து நாய்களுக்கெல்லாம் வந்து ஒரு நா நைட் நைட்டுக்கு ஒரு நாற்பது ஐம்பது நாய்க்கு உணவு போடுவேன் நேயர்களே. அதுவும் இல்லாமல் வந்து என்னுடைய வேலை வேலைகளை பார்த்துக்கிடுவேன். வந்து வந்து நைட்டு பத்தரை மணி பதினொரு மணிக்கு ஃப்ரீ டயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் உணவு போடுவேன். அப்புறம் காலையில் இவங்களுக்கு ஸ்பெஷல், இவங்க வந்து குட்டியிலேருந்து நானே வளர்க்குறனால, தாயை அடித்து கொண்டதுனால நானே அவங்களுக்கு வந்து பால் காலைல கொடுத்துருவேன். பிஸ்கட் வைப்பேன். இவன் அந்த ராமு, ராமராஜன் மாமா ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்பெஷலாக நான் பண்ணிடுறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயாவது ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி வாங்கி போடுவேன். காசு காசு இருந்துச்சுன்னா, இல்லைன்னா இல்லை அவங்களுக்கு. இந்த நான் இந்த மாதிரி சமூக ஆர்வலர்கள், இந்த மாதிரி டாக் லவர்ஸு, காலப்பைரவருக்கு உதவி பண்ணுறா இருந்தால் அவங்க தெருவில் இருக்கிற நாய்களுக்கு ஏதாவது பிஸ்கட்டோ இப்போ தவிச்ச தண்ணி இது மாதிரி கொடுங்க. யாராவது கல் கில் அடித்து இது துன்புறுத்தாமல் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு வலிக்கு அப்படின்னு சொல்ல தெரியாது, பசின்னு சொல்ல தெரியாது. இதுக்கு வேண்டியது ரெண்டு உணவு சாப்பிட்டு எங்கேயா படுத்து தூங்கும், அவ்வளோதான். அதுக்கு உதவி பண்ணுங்கள் நேயர்களே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், புண்ணியமாக இருக்கும். காலப்பைரவர் நம்ம யாருமே நிரந்தரம் கிடையாது, புரியுதுங்களா? ஆமாம், எல்லாருமே உயிரோடு இருக்க போகிறது கிடையாது. என்ன தான் பெரிய ஃப்ளைட்டில் வந்தாலும் சரி, கப்பலில் வந்தாலும் சரி, பெரிய ஏசியில் படுத்து தூங்கினாலும் சரி, எங்கே இருந்தாலும் ஒரு அவங்களுக்கு வந்து எப்போ நிரந்தரம், உயிர் நிரந்தரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதுகளுக்கும் வயசும் அதிகமும் கிடையாது நாய்களுக்கெல்லாம். என்னென்னா ஏரியாவில் அந்தந்த நாய் வந்து டாக்கு வந்து இருக்கும், வேறு டாக் போகாது. அவங்க வந்து கரெக்டாக யாராவது வந்தால் பிஸ்கட் தான் கேட்கும், ச உணவு கேட்கும், அவ்வளோதான். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் நேயர்களே, கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.